குழந்தைகளுக்கு தேவையான புரதம் கிடைக்கிறதே இல்லை. உலகத்தில் உள்ள எல்லா குழந்தைகளுக்கு கிடைக்க புரதத்தையும் நம்மளுடைய இந்தியாவில் தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய புரதத்தையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்ப குறைவு. எப்படியாவது புரதச்சத்தை கூட கொடுக்கணும். அது வந்து ஒரு சுண்டல் கொடுக்கலாம், இல்லை ஒரு நல்ல மீன் துண்டு கொடுக்கலாம், இல்லை முட்டை கொடுக்கலாம், இல்லை நல்ல பன்னீர், சோயா, ஏதாவது ஒரு புரதம் காலையில் நம்ம கொடுக்கணும். ஏன் சிறுதானியத்தை நம்ம சொல்றோம்னா, அரிசி கோதுமையை விட புரதச்சத்து சற்று கூட இதில். அப்போ தினை அரிசியில் ஒரு பொங்கலோ, இல்லை வரகரிசியில் ஒரு உப்புமாவோ, இல்லை கேழ்வரகுல ஒரு கஞ்சியோ, ஏதாவது ஒன்று காலையில் நம் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இது இந்த கம்யூனிகபிள் டிசீஸ் வராமல் நம்முடைய இம்யூன் சிஸ்டத்தை கொஞ்சம் தூக்கி வைக்கிறதுக்கு. ஏன்னா புரதம் தான் இம்யூன் பில்டர்ஸ். இந்த புரதச்சத்து, ஜிங்க் சத்து, இந்த இரண்டும் தான் நம்முடைய எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடியது. ஜிங்க்னா உடனே நம்ம ஜிங்க் சத்துக்கு எங்கேயோ அலைய வேண்டியதில்லை. ஒரு நிலக்கடலை இருக்கிறதுலே அதிகமாக ஜிங்க் துத்தநாக சத்து அதிகம் இருக்கிறது நிலக்கடலை. ஒரு இருபது பருப்பு முப்பது பருப்பு நிலக்கடலை, கொஞ்சம் கீரை, கொஞ்சம் போல இந்த மாதிரியான சிறுதானியத்திலான உணவு நம் வாரத்தில் இரண்டு நாட்கள் மூன்று நாட்களாவது சாப்பிட வைக்கணும். சின்ன குழந்தைகளுக்கு ஒரு நேந்திரன் வாழைப்பழமோ ஒரு செவ்வாழை பழமோ, இங்கே நம்ம ஊர்ல புகழ்பெற்ற நாட்டு வாழைப்பழமோ ஏதாவது ஒரு பழத்தை தினசரி கொடுத்து பழகணும்.